வணக்கம். நான் நான் வந்து வல்வெட்டித்துறையைச் சேர்ந்த நாகேந்திரம் ரவீந்திரன். திலீபன் அவர்களோடு ஒன்றாக ஒரு சில காலம் அவருடன் இணைந்து பணியாற்றியவன். அந்த வகையில் அந்த நேரம் இருந்த டவுன் ஏரியா செய்த விதுரன் மற்ற காண்டிவன் மற்ற புனர்வாழ்வு தமிழீழ புனர்வாழ்வு கழகத்தைச் சேர்ந்த ரவி அவர்களுடன் இணைந்து அந்த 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 கால தேவைக்கேற்ப சில வேலைகளை செய்தேன். அத்தருணம் திலீபனை என்னால் மிக முக்கியமாக இரண்டு முக்கிய பல விடயங்கள் இருந்தாலும் இரண்டு முக்கியமான விடயங்களால் என்னால் மறக்க முடியாது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதலாம் மாதம் ஐந்தாம் தேதி கோட்டையிலிருந்து இராணுவம் வெளியேறினது. அந்த நேரம் நானும் திலீபன் இன்னும் என்னோடு சேர்ந்து உறுப்பினர்கள் எல்லாரும் அந்த அந்த இராணுவத்துக்கு எதிராக நின்று அந்த சண்டை பிடிக்கிறதுக்காக நாங்கள் பூ பூபாலசிங்கம் புத்தக கடைக்கும் அந்த ஹட்டன் நேஷனல் பேங்குக்கும் இடையில் நின்றிருந்தோம். அந்த நேரம் இரண்டு ஹெலி ஹெலிகாப்டர்கள் எங்களை நோக்கி சுட்ட வண்ணம் இருந்தது. அந்த நேரம் கிட்டண்ணே அவர்களும் அந்த நேரம் உறுப்பினராக இருந்த அர்ச்சுனா அவர்களும் தேர்ட்டி கலிவரை பப்ளிக்காக வச்சு ஹெலிக்கு ஹெலியை தாக்கினர். அந்த தருணம் மக்கள் பார்க்கத்தக்கதாக ஒரு ஹெலிகாப்டர் சூடு வாங்கி புகைத்து கொண்டு போனது. அந்த தருணம் அந்த அதில் இருந்த ரெண்டு இராணுவத்தினர் இறுதியில் இறந்ததாக கேள்விப்பட்டோம். அந்த அதே அந்த அதே அதே சம நேரத்தில் தான் முதன் முதலாக இராணுவத்தினரால் டூ இன்ச் மோட்டார் ஏவப்பட்டது. அதாவது டூ இன்ச் மோட்டார் அந்த நேரம் எங்களுக்கு அனுபவம் இல்லாதபடியால் எனக்கு முன்னால் ஒரு மூன்றடி நாலடி தூரத்தில் வெடித்தது. அப்போ அந்த தருணம் நான் நினைத்தேன், என்னோட சக போராளியாக இருந்தவர்கள் பொதுவாக ஆமி கிட்ட வந்தோடனே சேஃப்டி பின்னை கலட்டி போட்டு லிவரை பிடிச்சு கொண்டு நிற்பினோம். அப்போ அப்படி யாரோ மிஸ் விட்டுட்டாங்களேன்னு யோசிச்சேன். ஆனால் பேந்து பார்த்தா தொடர்ந்து அஞ்சாறு படிக்க கிட்டண்ணை வந்து அந்த நேரம் அத்தருணம் அந்த இராணுவத்தினரால் ஏவப்பட்ட செல்லில் நானும் திலீபன் மற்றும் பப்பா, குப்பு, மதன், தாடுசிறி, சண்முகம் போன்ற போராளிகளும் பொதுமக்கள் சிலர் காயமடைந்தனர், ஒரு சில பேர் இறந்ததாக கேள்விப்பட்டேன். அந்த நேரம் திலீபன் தான் இந்த திலீபன் இந்த தருணம் காயப்பட்டு அதிகமான மக்களுக்கு தெரியாது. அதில் அவருக்கு நெத்தியிலே பீஸ் பிடித்திருந்தது. அப்போ அதனால் அந்த நேரங்கள் திலீபன் அவர்களின் நிர் திறமைக்கேற்ப களத்தில் தமிழீழத்தில் என்ற இரண்டு பேப்பர்கள் வெளியானதாக நினைக்கிறேன். அப்போ அவர் மரணித்தால் அந்த இரண்டு பேப்பரும் நின்றுடுவாண்டு எல்லாரும் ஏங்கினர். ஆனால் முதல் முதல் திலீபன் தான் மயக்கத்திலிருந்து தெளிவு மற்ற ஆட்களுக்கு ஆறுதல் படுத்தி கொண்டிருந்தார். அதையும் மறக்க இயலாது. அதை விட ஆக முக்கியமாக நான் வடமராட்சி பிரச்சனையில் என்னோட இருந்த ஒரு போராளி ஏற்கனவே பிடிபட்டு அவர் மூலம் காட்டி கொடுக்கப்பட்டு கைதியாகி பலாலி இராணுவ முகாமில் நாளாந்தம் நேரத்து நேரம் சித்திரவதைப்பட்டு கொண்டிருந்தேன். அந்த தருணம் அங்கிருந்து சாவதற்கு பல முயற்சிகள் எடுத்தேன், அது பலனளிக்கவில்லை. அந்த நேரத்தில் தான் இந்திய இராணுவம் இங்கே வந்து இறங்கினதும் அதன் நல்லெண்ண சமிக்கையாக குமரப்பா அவர்கள் மூலம் ஆயுத ஒப்படைப்பு நடந்தது. அதன் இரண்டாம் கட்டமாக திலீபனும் காக்கண்ணன் மூலமாக கைதிகள் பரிமாற்றம் நடந்தது. அந்த அதில் தான் நானும் வெளியில் வந்த வந்தபடியாக அந்த திலீபனை எனக்கு சுருக்கமாக சொன்னால் திலீபன் போட்ட பிச்சை தான் இந்த இப்போ தற்போதுள்ள வாழ்வு. அந்த கை வந்து சில இடத்து இப்படி இதில் பீசுவதால் போனது, அதால் இந்த கை முழுக்க கருப்பாக போட்டுது. அப்போ இந்த கை இப்போ வாழ்கிறது டாக்டர் பொன்னம்பலம் அவற்றுக்கிற மேலே இந்த கை வாழுது, நான் திலீபனால் இப்போ வாழ்கிறேன்றது சொல்லிட்டு. மேலும் சக போராளியாக இருந்த திலீபன் அந்த சாகும் வரை உண்ணாவிரதத்தினை ஆரம்பித்த அந்த நேரம் என்னோட இப்படி ஒன்றா இருந்தவர் இப்படி இருக்கிறன்ற ஒரு ஒரு பக்கத்தில் வருத்தமாக இருந்தாலும், ஆனால் அந்த அந்த ஐந்து அம்ச கோரிக்கைகள் மிக முக்கியமானது. அதையிட்டு இருக்கும்போது நான் ஒவ்வொரு நாளும் அந்த இடத்தில் வந்து போவேன். ஆனால் அந்த அந்த இறுதி கணம் அவர் அந்த மரணித்த அந்த தருணம் நான் கொஞ்ச தூரம் விலகி நின்றுட்டேன். கேள்விப்பட்டு சைக்கிளில் மிக வேகமாக ஓடி வந்தேன். ஓடி வந்த நேரம் அந்த அந்த நேரம் இருந்த பள்ளிக்கூட பிள்ளைகள், பொதுமக்கள் எல்லாரும் நினைத்தால் இப்போ கூட கண்கலங்கும். எல்லாரும் தந்த நெருங்கின உறவுகள் உறவுகளை நான் இழந்த மாதிரி ஐயோண்டு கூச்சலிட்டு அழுததே நானும் அந்த நேரம் இருந்த பார்வையாளரும் இப்போ சில வீடியோ பதிவுகள் இருக்குன்னு நினைக்கிறேன். யாருமே மறக்க இயலாது, திலீபனே மறக்க இயலாது.